இப்போ கொய்யாவில் நீங்கள் எப்படி சொல்ல போனால் அப்படியே மிஞ்சும்,
பரவாயில்ல, ஒரு கிலோ மட்டும் இருந்துச்சு. வாங்கி அந்த விளவுற டைமுக்கு 1500 இப்போ 1 லட்சம் மிஞ்சும் மிஞ்சும்.
1 லட்சம் அப்படி மிஞ்சும். இதில் வந்து நாங்கள் இப்போ வேப்பேடி வட்டை என்னம்மா, வேப்பேடி வட்டை ஜசோட அம்மாவோட வீட்டை நாங்கள் வந்திருக்கிறோம். அம்மாட்ட சில பசுமை இல்லம் சார்பாக நாங்கள் வழங்கப்பட்ட பயிர்க்கன்றுகளை நாங்கள் கேட்டறிஞ்சு கொள்ளோம். எப்படி அம்மா நாங்கள் தந்த பயிர்க்கன்றுகள் இருக்குது?
நல்லா நல்லா இருக்கு.
நல்ல மாதிரி இருக்குது. இப்போ கொய்யாவில் நீங்கள் எப்படி சொல்ல போனால்
பரவாயில்ல, ஒரு கிலோ மட்டும் இருந்துச்சு.
ஒரு கிலோ மட்டும்.
ஒரு கிலோ மட்டும் இருந்துச்சு.
மற்ற கம்பம் பிள்ளைகள் மற்ற கன்றுகள் எல்லாம்
இந்த அப்பா ஒரு அளவு வழியாக வருது. அண்ணா அண்ணா நம்ம தென்னம்பிள்ளை வச்சிருக்கோம் வளர்ச்சி.
எல்லாம் வச்சுக்க நல்லா இருக்குது.
ஓ நல்லா இருக்குது தென்னம்பிள்ளை.
வேறு பயிர்க்கன்றுகள் என்ன செய்கிறீங்க நீங்கள்?
போஞ்சி
போஞ்சி எவ்வளோக்கு விற்கிறீங்க? அப்படியே விற்க
போஞ்சி அந்த விளவுற டைமுக்கு 1500 இப்போ ஒரு கிலோ 1500.
ஒரு கிலோ 1500. அப்போ மொத்தம் எவ்வளோ கிலோ, எத்தனை கிலோ வாங்கி?
ஒரு கிலோ 50 கிலோ ஆகும் ஆகும்.
50 கிலோ வாங்கினா கிட்டத்தட்ட 75,000 ரூபாய்க்கு ஒரு தரத்தில் கொடுப்பீங்களா?
இந்த வர வரும். இல்லை இல்லை, ரெண்டு இடத்துல கொடுப்போம்.
ரெண்டு தரத்தில் 75 75 கொடுப்பீங்க என்ன?
இல்லை இல்லை, ரெண்டு இடத்துல 25 கிலோ 25 கிலோ கொடுப்போம்.
கொடுப்போம் என்ன? அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டு போவீங்களா?
கொஞ்சம் வர 15 கிலோ 10 கிலோ வந்து குறைஞ்சி இருக்கும்.
குறைஞ்சி வரும்.
ஓ
மொத்தமாக எவ்வளோவுக்கு இப்போ ஒரு அளவாக ஒரு சீசனில் எவ்வளோவுக்கு நீங்கள் கொடுப்பீங்க? ஒரு எவ்வளோ?
இது நான் என்ன பத்திரம் எல்லாம் சேர்த்து கழிச்சு 1 லட்சம் மிஞ்சும் மிஞ்சும்.
1 லட்சம் அப்படி மிஞ்சும்.
ஓ
மிக சந்தோஷம் அம்மா, உங்களோட செய்தியை கேட்கறதுக்கு மிக சந்தோஷமா இருக்கு.
மர அவரை இல்லை போட்டிக்கோ.
அவரை எவ்வளவு கொடுப்பீங்க?
அவரை ஒரு கிலோ 400 ரூபா படி கொடுப்போம்.
ஒரு கிலோ 400. எத்தனை கிலோ மட்டும் கொடுப்பீங்க?
அவர் ஒரு 20 கிலோ மட்டும் ஆகிவார்.
ஒரு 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 எத்தனை சரத்துக்கு ஒரு 20 20 கிலோ வாங்குவீங்க?
ஒரு மாற்றுக்கு ஒரு ஆகிவார்.
ஒரு மாதத்துக்கு ஒரு 20 20 கிலோ வாங்குவீங்க.
ஆகிவார்.
அதில் எவ்வளோ லாபம் வரும்?
அதெல்லாம் வராது. ஏன்னா அந்த பூச்சிகள் என்ன அடிக்காது.
எண்ணெயெல்லாம் அடித்து உங்களோட அந்த இதுக்கேற்ற மாதிரி இது வரும் வரும் என்ன?
ஓ இந்த குடும்ப செலவுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஓ அவருக்கு குளிச சாமான் எல்லாம்
இப்போ பசுமை எல்லாம் தந்த பயிர்க்கன்றுகள் அதோட சேர்ந்து உங்களுக்கு அது ஒரு ஊக்குவிப்பை தந்து கொண்டு இருக்குதா என்ன மாதிரி?
பரவாயில்ல. தென்னம்பிள்ளை காய்ச்சா காய்ச்சியான காந்தி நான் வச்சிருக்கோம்.
ஓ ஓ
இப்போ ஒரு தேங்காய்க்கு 150 ரூபா போகுது.
150 ரூபா.
நீங்கள் அந்த வரை வச்சிருக்கோம்.
ஓ காசு தானோ.
இப்போ ஒரு 3 வருஷம் போனால் காசியானே அது சரியானே காசு.
வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள். மிக்க சந்தோஷமா இருக்கு.
ஓ
இதை வந்து நாங்கள் இப்போ பசுமை இல்லத்துக்கம்மா நிதி வழங்கின ஆட்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா, ஒரு சண்முகம் ரங்கேஸ்வரன் என்ற ஒரு ஆள் அதாவது இறந்திருக்கிறார்.
இந்த ஆங்கில
சரியான இறந்த அவருடைய நினைவாக வந்து அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து ஜோர்ஜ் மதி அவங்க வந்து பிரான்சில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சரியான அவங்கள நிதியெல்லாம் உங்களுக்கு இந்த பயிர்க்கன்றுகள் எல்லாம் தந்திருக்காங்க.
ஓ சந்தோஷம்.
சரியான அவங்க உங்களுக்கு தெரியும் என்ன?
ஓ
அப்போ அவங்க நினைவோட நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க உண்மையிலே.
ஓ அவரை நினைவாக இருக்கும்.
என்னம்மா எல்லாம் இருக்கு.
அவரை நினைவாக இல்ல.
சந்தோஷம், மிக்க சந்தோஷம். அந்த குடும்பத்துக்கும் நாங்க நன்றி சொல்லணும் என்னம்மா?
ஓ
மிக்க சந்தோஷம். உங்களுக்கும் நாங்க நன்றி சொல்றோம். என்னன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு பாரியளவான இதா இருக்கு.
திறம்பட செய்கிறோம்.
ஓ
இதுல இவ்வளவு கொய்யா வாங்கி வித்திருக்கீங்களா?
சரி, முதுக்காய் ஒன்றுதான் ஒன்றுதான்.
ஒன்றுதான் வழியா சாப்பிட்டுருக்கீங்க. சரியம்மா, மிக்க சந்தோஷம். உங்களுக்கு உலருணவு ஏதும் தந்தவங்களா இங்க?
அந்த பொங்கலுக்குரிய
பொங்கலுக்குரிய சாமான் எல்லாம் தந்து. அப்ப அந்த உதவிகளை வழங்கியிருக்கிறது வந்து வேலுப்பிள்ளை சிவலோர் ராஜ் வந்து சிவநிதி கவிதரன், சுவிஸ்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்கள் குழு. அப்ப இவங்களோட அவர்களுடைய நினைவாகவும் இந்த சின்ன சின்ன பயிர் தோட்டங்கள், வேக்குகள், அப்படி பல பயிர்க்கன்றுகளை வழங்கி வழங்கி உலருணவும் வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் Pasumai illam சார்பாகவும் இந்த அம்மா சார்பாகவும் நன்றிகளை சொல்றோம். நாங்கள் ஒரு தூரம் அம்மா செய்கிற தோட்டத்தை நாங்கள் ஒரு வெளியே போய்
இதில் பார்த்தீங்கன்னா அம்மா நிறைய பப்பாசி தோட்டம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பப்பாசி இருக்குது. இதில் வாழைத்தோட்டம். இதில் பார்த்தோம்னா வாழைத்தோட்டம், பப்பாசி இருக்குது. அம்மா வச்சிருக்கிறாங்க அக்கா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அவரை. இந்த பார்த்தீங்கன்னா இந்த அவரை வந்து மிக முக்கியமான ஒரு அவரை. இது பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல இனமான ஒரு அவரை. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோட்டம், நல்ல காய் காய்ச்சி கிடக்கு. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல காய் பூ பிஞ்சோட அப்படி கிடக்கு பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்குது தோட்டம். அக்காடை தான் இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியே பார்த்தோம்னா அஞ்சால மரவள்ளி போட்டிருக்கிறாங்க இதுக்குள்ள. அஞ்சால பார்த்தீங்கன்னா உள்ள அவரை தான். இஞ்சால பக்கம் இஞ்சால மரவள்ளி. இது என்ன மரவள்ளி அக்கா?
இது அந்த வெள்ளை மரவள்ளி.
இது மரவள்ளியில வந்து இந்த பெரிய பெரிய இனம்னா பெரும் இனமான ஒரு மரவள்ளி.
3 கிலோ மட்டும்.
பார்த்தீங்கன்னா ஒரு அடி பிடுங்கினா 3 கிலோ இருக்குமா, அப்படி ஒரு இனம் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கு பாருங்க.
கோயிலுக்கு கொடுக்க.
கத்தரி போட்டிருக்கிறாங்க அக்கா. புடுங்கி நாட்டுறதுக்கு பாத்தி போட்டிருக்கிறாங்க. நிறைய கத்தரி போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டம். அங்காலயம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவரை தான் இருக்குது.
அவரை நாடை.
அவரை நாடை பாருங்க, இவ்வளோ அழகாக பந்தல் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய வாழை மரங்கள் இருக்குது. இதில் பாருங்கடா பப்பாசிகள், சகல இனமான மரங்கள், Pasumai illam கொடுத்த மரங்களும் வச்சு அதோட இனமாக பல இனமான மரங்களை வச்சு ஒரு ஆரோக்கியமாக இந்த அக்கா அவங்க வந்து வளர்த்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே கடும் சந்தோஷமா இருக்குது பார்க்கறதுக்கு எங்களுக்கும்.